Hi குட்டீஸ், நாம் இப்போ மெய் எழுத்துக்கள் படிக்கலாமா? மெய் எழுத்துக்கள் 18.
இக்கு தக்காளி
இக்கை. தக்காளி.
பாக்கு
பாக்கை.
கொக்கு
கொக்கை.
இங்கு
இங்கே.
சங்கு
சங்கை.
நுங்கு
நொங்கை.
குரங்கு
குடுங்கு.
இச்சு பச்சை
இச்சை. பச்சை.
பூச்சி
பூச்சி.
எலுமிச்சை
எலுமிச்சை.
இஞ்சு மஞ்சள்
இஞ்சி. மஞ்சள்.
இஞ்சி
இஞ்சி.
ஊஞ்சல்
ஊஞ்சல்.
இட்டு
இட்டு.
வட்டம்
வட்டம்.
பட்டம்
பட்டம்.
லட்டு
லட்டு.
இன்
என்.
கண்
கண்.
கண்ணாடி
கண்ணாடி.
நண்டு
நண்டை.
இத்து
இத்தை.
நத்தை வாத்து
நத்தை. வாட்டை.
தாத்தா
தாத்தா.
இந்து பந்து
இண்டை. பண்டை.
ஆந்தை
ஆண்டை.
பேருந்து
பேருண்டு.
இப்பு ஆப்பம் அப்பா
இப்பை. ஆப்பம். அப்பா.
கப்பல்
கப்பல்.
இம் மேகம்
இம். மேகம்.
காகம்
காகம்.
மாம்பழம்
மாம்பழம்.
ஈ தேங்காய்
ஈ. தேங்காய்.
மாங்காய்
மாங்காய்.
நாய்
நாய்.
இர்
இர்.
பன்னீர்
பன்னீர்.
சர்க்கரை
சர்க்கரை.
வேர்.
வேர்.
இல்.
இல்.
Will.
Will.
வெல்லம்.
வெல்லம்.
பல்.
பல்.
இவ்.
இவ்.
செவ்வாழை.
செவ்வாழை.
செவ்வகம்.
செவ்வகம்.
வௌவால்.
வௌவால்.
இல்.
இல்.
தமிழ்.
தமிழ்.
யாழ்.
யாழ்.
கூழ்.
கூழ்.
இல். இல்.
இல்.
தேள்.
தேள்.
பள்ளி.
பள்ளி.
வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய்.
இர்.
இர்.
புற்று.
புற்று.
பாகற்காய்.
பாகற்காய்.
நாற்காலி.
நாற்காலி.
இன்.
இன்.
சூரியன்.
சூரியன்.
மூன்று.
மூன்று.
தேன்.
தேன். டி. எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. பாய்.